عليكم ورحمة الله وبركاته. فإن الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه تعظيما وتكريما ومخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وقال أيضا: فقل استغفر ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அல்ஹம்துலில்லாஹ். புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய வல்லோ ரஹ்மான் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. மேலும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலே அக்கரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையை பின்தொடர்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபா தாபிஐன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள் அனைத்து நல்லுள்ளங்களின் மீது உண்டாகட்டுமாகுக. ஆமீன். அல்லாஹுவினுடைய மிகப்பெரிய கருணை, அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் இந்த உம்மத்தே முஹம்மதியாவில் பிறக்க வைத்துள்ளான். அல்ஹம்துலில்லா. அது மட்டுமல்லாமல் அல்லாஹு தாலா இந்த உம்மத்தே முஹம்மதியாவில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் செய்த மிகப்பெரிய ஒரு கருணை என்றால், இந்த உலக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் அல்லாஹு தாலா மழை என்கிற ஒரு நியாமத்தை அல்லாஹு தாலா தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லா. இக்காலகட்டத்தில் அனைத்து நபர்களுடைய எண்ணம் என்னவாக இருக்கிறது என்றால், சரியாக மழை பெய் மழை பெய்வதில்லை, அதிகமாக வெப்பத்தினுடைய தாக்கம் இருக்கிறது. அனைத்து நபருடைய வாழ்க்கையில் அவர் யோசிக்கக்கூடிய ஒரே விஷயம் வெப்பம் அதிகமாக இருக்கிறது என்பதை மட்டும்தான் அவர்கள் யோசிக்கிறார்களே தவிர, அந்த வெப்பம் அதிகமாக இருப்பதற்கான காரணத்தை அவர்கள் யாரும் யோசிக்க மாட்டேங்கிறார்கள்.
அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லி காட்டுவான், ஹலக்னா ஃபி குல்லி ஜௌஜின், அனைத்து விஷயங்களிலும் நாம் ஜோடி ஜோடியாக படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹு தாலா சொல்லுவான். அந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா பகலையும் படைத்திருக்கிறான், இரவையும் படைத்திருக்கிறான், வெயிலையும் படைத்திருக்கிறான், மழையையும் படைத்திருக்கிறான். அந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா இக்காலகட்டத்தில் நம் அனைவர்களுக்கும் வெயிலை கொண்டு அல்லாஹு தாலா சோதிக்கிறான். ஆனால் ஒரு காலம் இருந்தது, மழை பெய்தது என்றால், அதிகமாக மழை பெய்தது என்றால் எதற்காக இவ்வாறு அதிகமாக மழை பெய்கிறது என்று எண்ணக்கூடிய எத்தனையோ நபர்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இன்றைய காலத்தில் அதே நபர்கள் மழை பெய்தால் நல்லா இருக்குமே என்ற ஒரு எண்ணத்தில் அவருடைய வாழ்க்கை இருக்கிறது. அல்லாஹு தாலா இதை மட்டும் சொல்லவில்லை. அல்லாஹு தாலா இந்த மழையை பற்றி சொல்லும் பொழுது, இந்த மழை இல்லை என்றால் இந்த உலகத்தில் இந்த பூமியில் விளைக்கக்கூடிய பழங்கள் எதுவுமே கிடைக்காது என்று அல்லாஹு தாலா தனது திருமறையாம் குர்ஆனில் கூறி காட்டுகிறான். அது மட்டும் அல்லாமல் அல்லாஹு தாலா இந்த உலகத்தினுடைய இந்த உலகத்தில் எவ்வாறு அமைத்திருக்கிறான் என்றால், இந்த உலகத்தில் மூன்று பங்கு அனைத்தும் தண்ணியாக மட்டும்தான் இருக்கிறது. ஆனால் அந்த மூன்று பங்கு தண்ணியில் அந்த மூன்று பங்கு தண்ணீரையும் நாம் செலவு செய்ய முடியாது, நம்மளால் சரியான முறையில் புரோஜனை புரோஜனை செய்ய முடியாது. ஏனென்றால் அந்த மூன்று பங்கு தண்ணீரும் அல்லாஹு தாலா கடல் நீராக ஆக்கியிருக்கிறான். அந்த கடல் நீர் உப்பு நீராகவும் அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கிறான். அந்த நேரத்தில் அந்த தண்ணீரை நம்மளால் இந்த மனித வர்க்கத்தால் எந்த ஒரு விஷயத்திலும் பயன்படுத்த முடியாது. அல்லாஹு தாலா சூரத்துல் வாக்கியாவில் கூறி காட்டுவான், அஃபரஐத்தும் மா அல்லதி தஷ்ரபுன் அன்தும் அன்சல்துமுஹு மினல் முஸ்லி அம் நஹனுல் முன்சிலுன் லவ் நஷாஉ ஜஅல்னா ஹுஜாஜன் ஃபலௌலா தஷ்குருன். இதற்கான அர்த்தம் என்னவென்றால், நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீரை நீங்கள் பார்க்கவில்லையா? அந்த மேகத்திலிருந்து அந்த தண்ணீரை நாங்கள் நீங்கள் இருக்கிறீர்களா அல்லது நாங்கள் இறக்கிறோமா என்று கேட்டுவிட்டு அல்லாஹு தாலா கடைசியில் ஒரு வார்த்தை சொல்லுகிறான், அந்த இறங்கக்கூடிய தண்ணீரை உங்களுக்கு புரோஜனம் தராத பயன் தராத தண்ணீராக ஆக்கிவிட்டோம் என்றால் உங்களில் ஒருவரும் அல்லாஹுவை ஷுக்கூர் செய்ய மாட்டார்கள், உங்களில் ஒருவரும் அல்லாஹுவை நன்றி செலுத்த மாட்டார்கள் என்று அல்லாஹு தாலா தனது திருமறை அம் குரானில் கூறி காட்டுகிறான். அந்த மழை நீரை அல்லாஹு தாலா மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தில் வைத்திருக்கிறான்.
சரி, இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப வெயிலா இருக்கு, வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது என்றால் அதற்கான காரணம் எல்லா விஷயத்துக்கும் காரணம் இருக்கும். உதாரணமாக ஒருத்தன் அவன் வீட்டில் பால் சூடு பண்றான்னா அந்த பால் பொங்கி வரும்போது அவன் என்ன செய்வான்? அவனுடைய அந்த ஸ்டவ்வுடைய அமைப்பை குறைப்பான், அந்த ஹீட்டை குறைப்பான். அதுக்கான காரணம் என்னன்னா அந்த ஹீட்டு குறையும் போது அந்த பால் பொங்குற பால் கம்மியாகும். அதுவே இப்ப வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது. அந்த வெயிலுடைய தாக்கம் அதிகமாக எதற்காக இருக்கிறது என்பதை ஒரு நாளாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் யோசித்து பார்த்திருக்கிறார்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் ஒரு ஐந்து விஷயங்களை குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். மழை இந்த உலகத்தில் பெய்யாமல் இருக்க இருப்பதற்காக ஒரு ஐந்து விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார்கள். அதில் முதலாவது விஷயம் முனி அஸ் ஜகாத். ஜகாத் பொருள் தடை செய்யப்பட்டது, தடை செய்யப்படும். அல்லாஹ் தஆலா இந்த மனிதர்களுக்கு கொடுத்த பொருட்களில் இருந்து அவர்கள் ஜகாத் தருவதை தடுப்பார்கள். இக்காலகட்டத்துல இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஜகாத்து தராங்க, ஆனா அவருடைய எண்ணம் எப்படி இருக்குன்னா எதற்காக ஜகாத்து தரோன்னு தெரியாம சில பேர் தராங்க. இன்னும் சில பேர் ஜகாத்து தந்தா நம்மளுடைய பொருட்கள் இருந்து பொருள் கம்மியாயிரும்னு தராம இருக்கிறாங்க. இதனுடைய காரணத்தினால்தான் அல்லாஹ் தஆலா மழையை இந்த உலகத்தில் இறக்குவதில்லை. இரண்டாவது காரணம் அக்கலர் ரிபா, வட்டியை சாப்பிடுவது. வட்டினா சும்மா வட்டி தருவது வாங்குவது மட்டுமல்லாமல், இப்பெல்லாம் சும்மா வீட்டில் உட்கார்ந்துருந்தாலே ஃபோன் வருது, பேங்க்ல இருந்து லோன் தர வாங்கிக்கிறீங்களான்னு. அப்படிலாம் இருக்கும் பொழுது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளும் எதை அவர்கள் செய்கிறார்கள் என்று தெரியாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க வட்டியுடைய அமைப்புல இருக்காங்க, ஆனா அவங்களுக்கே அது வட்டின்னு தெரிய மாட்டேங்குது. அப்படிப்பட்ட அமைப்புல அவங்களுடைய எண்ணம் இருக்கிறது. மூன்றாவது விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், நக்சுல் மிக்யால், அதாவது இடைகளில் மோசடி செய்வது. உதாரணமா சொல்லணும்னா, ஒருத்தன் கடையில போய் ஒரு கிலோ அரிசி வாங்குறான். அந்த அரிசி வாங்கிட்டு அவன் வீட்டுக்கு வந்து பார்க்கறான், அந்த அரிசியில எட்நூறு கிராம் தான் இருக்குது. வெறும் எட்நூறு கிராம் தான் இருக்கு, இருநூறு கிராம் காணும். இந்த நேரத்துல அவன் மோசடி செய்யப்பட்டுட்டான், அவனை மோசடி ஒருத்தர் செஞ்சிட்டான். அந்த காரணத்தினால அல்லாஹு தாலா இந்த பூமியில மழையை தடுத்துட்டான். நான்காவது விஷயமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது துலும், அநியாயம். இந்த உலகத்தில் அதிகமான இடங்களில் அநியாயம் நிகழும். இப்ப நாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம், எந்த ஒரு இடத்தில் பார்த்தாலும் அநியாயம். உதாரணமாக சொல்லணும்னா, ஜினாக்கள் அதிகமாகிவிட்டது, அதுவும் ஒரு அநியாயம்தான். எந்த இடத்துல பார்த்தாலும் அநியாயம் அதிகமாக இருக்கிறது. இதுவும் மழை அல்லாஹ் தஆலா இந்த பூமியில் இறக்க இறக்காமல் இருப்பதற்காக ஒரு காரணம். ஐந்தாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயம் சொல்லுகிறார்கள், என்னவென்றால் இருக்கக்கூடிய நபர்கள் எப்படி இருப்பாங்கன்னா நல்லதை ஏவுவாங்க, கெட்டதை தடுப்பாங்க. ஆனா அதுக்கு அப்படியே மாத்திரமா நல்லதை ஏவாம கெட்டதை தடுக்கக்கூடிய மக்கள் எப்போ வராங்களோ அப்படிப்பட்ட மக்கள் இருப்பாங்க. அந்த கா அப்பையும் அல்லாஹு தாலாவுடைய ரஹ்மத்தான மழை இந்த பூமியில் இறங்காது. உதாரணமாக சொல்லணும்னா தோழர்கள் நண்பர்கள் இருக்கிறாங்க. அதில் சில நண்பர் சொல்றாரு, அல்ல ஒரு ஒரு நண்பர் சொல்றாரு என்னன்னா, தொழுகைக்கு டைம் ஆச்சு வாப்பா போலான்னு சொன்னா இன்னொருத்தர் சொல்றாரு, அதான் இன்னும் கொஞ்ச நேரம் வக்து இருக்குல்ல, அடுத்த வக்துல நம்ம போய் தொழுதுக்கலாம்னு சொல்லி அந்த நேரத்துடைய தொழுகையை அந்த நபரால் அந்த நண்பரால் அந்த வக்து அவனுக்கு போகிறது. இதுவும் ஒரு காரணம். அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் மழையை இறக்காமல் இருப்பதற்காக இதுவும் ஒரு காரணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் எழுதுகிறார்கள். அப்ப இத்தனை விஷயமும் இதுவரைக்கும் சொன்ன இத்தனை விஷயமும் இந்த உலகத்துல மழை பெய்யாம இருப்பதற்காக காரணம். நம்ம எல்லாரும் வெயில் அடிக்குது, வெயிலுடைய தாக்கம் அதிகமா இருக்குது மட்டும் பார்க்காம எதற்காக அந்த வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது, நம்ம எந்த பாவத்தை செய்தோம் என்று சற்று யோசித்து பார்த்தால் அந்த பாவத்திலிருந்து நாம் வெளியே வந்தால் அல்லாஹுடைய ரஹமத்தான மழை இந்த பூமியில் கிடைக்கும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் அல்லாஹுடைய ரஹமத்தான அந்த மழை கிடைக்கும். ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு விஷயம் கூறுவார்கள் ஹதீஸில் என்னவென்றால், அற்புதமான ஒரு வார்த்தை, வலம் யு வலம் யு யும்னஉ ஜகாத்தல் அம்வாலஹும், யாருடைய பொருட்களில் இருந்து ஜகாத்தை தடுக்கிறார்களோ, வ முனிய கத்தர், அப்படி ஜகாத்தை தடுத்தா அல்லாஹு தஆலா என்ன பண்ணுவானா, மலை துளிகளை அல்லாஹு தஆலா நிறுத்தி விடுவான் அப்படின்னு ஹதிஜா ரலியல்லாஹு சொல்றாங்க. சரி, அப்படி ஜகாத்தை தராம மழை வருது, அப்ப என்ன அப்ப என்னன்னா இன்னொன்னு சொல்றாங்க, வலௌலா வஹாயிம் வலம் எம்தரு, அதாவது கால்நடைகள் கால்நடைகளுக்காக தான் அந்த சில பல மலை துளிகளும் இந்த பூமியில இறக்கப்படுதுன்னு ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லி காட்டுறாங்க. அப்ப ஒரு சட்டம் சொல்லுவாங்க என்னன்னா, மலை தொழுகை தொழுகும் போது ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், கால்நடைகள் எல்லாத்தையும் வைத்து தொழுகணும்னு சொல்லுவாங்க. எதற்காக சொல்றாங்கன்னா, இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தங்களுடைய துவாவை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டு மழையை தரமாட்டானா அந்த ஒரு எண்ணத்தை வைத்து கொண்டு சொல்லுவார்கள்.
ஹதீஜா ரலியல்லாஹு சொன்ன அந்த வார்த்தையை நாம் நன்றாக யோசித்து பார்க்க வேண்டும். அப்படி அந்த ஜக்காத்து பொருள் தராம மழை வருதுன்னா அந்த மழை வரக்கூடிய காரணம் யாருன்னா இந்த மனிதர்கள் அல்ல. இந்த மனிதர்கள் ஒருபோதும் காரணமாக மாட்டார்கள். அதற்கான காரணம் அந்த ஊரில் இருக்கக்கூடிய கால்நடைகள், அந்த இடத்தில் இருக்கக்கூடிய கால்நடைகளுடைய உதவியை கொண்டுதான் அல்லாஹ் அந்த அந்த கால்நடையை செய்த நன்மையால் தான் அல்லாஹ் தஆலா மழையை இறக்கிறான் என்று ஹதீஜா ரலியல்லாஹு சொல்கிறார்கள். இப்போ நம்மளுக்கும் துபாயில் இருக்கவங்களுக்கும் பார்த்தா எந்த ஒரு பெரிய வித்தியாசமும் இல்லை. துபாயில் எல்லா துபாயிலையும் அல்லாஹ்வுடைய அதாப் இறங்குது. அங்கே அல்லாஹ்வுடைய அதாப் தண்ணீரை கொண்டு அல்லாஹ் தாலா அதாபை தரான். ஆனால் இங்கே வெப்பத்தை கொண்டு அல்லாஹ் தாலா அதாபை தரான். அவங்களுக்கும் தெரியும் எதற்காக இந்த மலையை அல்லாஹ் தாலா இறக்கினான், எதற்காக இந்த புயல் காற்றுலாம் வருது, எதற்காக நம்ம ஊர் இப்படி இருக்குன்னு அவங்களுக்கும் தெரியும். அதை அவர்கள் பின்பற்றினால் அந்த அதாபை கொண்டு அந்த அதாபை விட்டு அவர்கள் விலகுவார்கள். அதே போல் நாம்பளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த ஐந்து விஷயத்தை கடைபிடித்து அந்த ஐந்து விஷயத்திலிருந்து திரும்பினால் இந்த ஊரில் இந்த உலகத்தில் அல்லாஹு தாலாவுடைய கருணையான அந்த ரஹமத்தான மலை நம்மவர்களுக்கும் கிடைக்கும். ஆக அனைத்து விஷயத்திலும் காரணம், அதற்கான காரணம் என்னவென்று தெரிந்து கொண்டு அந்த விஷயத்தை செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. மேலும் அல்லாஹு தாலா இந்த ஜும்மாவுடைய நாளின் பிரகாரமாக மழையை தரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.